இத்தகுன்னார், இத்தகுன்னார், இத்தகுன்னார். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் யாரின் கரத்திலே இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்லுகின்றேன். லவ் ரஅய்தும் மா ரஅய்து, நான் பார்த்ததை நீங்கள் பார்த்தால், லபஹிக்தும் கலீலவ் வ லபகைதும் கஸீரா, நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள். நான் பார்த்ததை நீங்கள் பார்த்தால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள். வமா ரஅய்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே எதை நீங்கள் பார்த்தீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஅய்துல் ஜன்னத வன்னார், சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்தேன். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே சஹாபாக்கள் நரகத்தை பார்த்தேன், சொர்க்கத்தை பார்த்தேன், நான் பார்த்ததை நீங்கள் அறிந்தால், நான் பார்த்ததை நீங்களும் பார்த்திருந்தால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே நபித்தோழர்கள் தங்களுடைய தலைகளை தாழ்த்தியவர்களாக அழ ஆரம்பித்தார்கள், தேம்பலுடைய சப்தம் கேட்கும் அளவிற்கு. கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஈமானிய பண்பை எமக்கு அளிப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நரகத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்போது பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய முகத்தை கொஞ்சம் நகட்டினார்கள். அல்லாஹ்விடத்திலே திடீரென நரகத்திற்காக பாதுகாப்பை தேடினார்கள். பிறகு நரகத்தை நினைவு கூர்ந்தார்கள். திடீரென முகத்தை நகட்டினார்கள். அல்லாஹுடைய தூதர் நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சும்ம கால இத்தகுன்னார், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். வலௌ பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம்பலத்தின் ஒரு துண்டை அல்லாஹுடைய பாதையில் சதக்கா செய்தேனும் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபமல்லம் யஜித் ஃபபிகலிமத்தின் தொய்யிபா, யாருக்கு அந்த பேரித்தம்பலத்தின் பாகமும் கிடைக்கவில்லையோ அவர் நல்ல வார்த்தையை பேசுவதன் மூலமாக நரகத்தை அஞ்சிக் கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, அவ்வளவு பயங்கரமானது நரகம். நபிமார்கள் பயந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்தார்கள். அதை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்தர்துக்கு முன்னார், அந்தர்துக்கு முன்னார், அந்தர்துக்கு முன்னார். உங்களுக்கு நரகத்தை குறித்து எச்சரிக்கை செய்கிறேன், நரகத்தை குறித்து எச்சரிக்கை செய்கிறேன், நரகத்தை குறித்து எச்சரிக்கை செய்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழர்களுக்கு அறிவுரையை கூறிக்கொண்டே இருந்தார்கள். எப்போதெல்லாம் நரகத்தை பற்றி பேசப்படுகிறதோ அந்த சபைகளிலெல்லாம் அல்லாஹுடைய தூதரும் அவர்களுடைய தோழர்களும் அந்த நரகத்தை அஞ்சி, நரகத்தை பயந்து, அதற்காக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடி அழத் தொடங்குவார்கள். ஆனால் எம்முடைய உள்ளங்களை பாருங்கள், எம்முடைய உள்ளங்களை கொஞ்சம் நோக்குங்கள். சொர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டால் அதற்குரிய ஆசை எம்முடைய உள்ளத்திலே ஏற்படுவதில்லை. மறுமையை பற்றி பேசப்பட்டால் அதனுடைய பயம் எம்முடைய உள்ளத்திலே ஏற்படவில்லை. மறுமையின் விசாரணையை பற்றி பேசப்பட்டால் அதற்குரிய நடுக்கம், பயம் எங்களுடைய உள்ளத்திலே ஏற்படுவதில்லை. நரகத்தை பற்றி பேசப்பட்டால் கூட அந்த நரகத்திலிருந்து என்னை பாதுகாக்க வேண்டுமே என்ற எண்ணம் எம்முடைய உள்ளத்திலே ஏற்படாத அளவிற்கு உலக ஆசைகளால், உலகத்தின் மோகங்களால், உலகத்தின் இன்பங்களால் எங்களுடைய உள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், கால தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. அல்லாஹ் சொல்லுகின்றான், படைத்த ரப்பு சொல்லுகின்றான், சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்த அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், அல்லாஹுடைய அறிவுரை கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய அழைப்பு, ஈமான் கொண்டவர்கள் யாரெல்லாம் இந்த பூமியில் வாழ்கிறார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் நேரடியாக பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ, பாதுகாருங்கள், அன்ஃபுஸக்கும் உங்களையும், வ உங்களுடைய குடும்பத்தார்களையும் நாரா வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, மனிதர்கள் விறகு கட்டைகளாக மாற்றப்பட்டு நரக நெருப்பிலே தூக்கி வீசப்படுவார்களே, அந்த நரகத்தை விட்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு எச்சரிக்கை செய்கிறான். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين. அவர்கள் அறிந்து கொள்வார்கள் உறுதியாக. லதரஉன்னல் ஜஹீம், நரகத்தை அவர்கள் பார்ப்பார்கள். ثم لترؤنها ஐனல் யகீன், தெளிவான அறிவு தெளிவான ஞானம் வந்ததற்கு பிறகு எதை மறந்து வாழ்ந்தார்களோ, எதை மறுத்து வாழ்ந்தார்களோ, எதை விட்டு தங்களுடைய வாழ்க்கையை தூரமாக்கினார்களோ அந்த நரகத்தை அவர்கள் பார்ப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுவோம் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், எம்மை பார்த்து சொன்னார்கள். இமாம் முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதர் நெருப்பை மூட்டுகிறார், நெருப்பை மூட்டுகிறார். மூட்டிய மாத்திரத்திலேயே ஈகளும் ஈசல்களும் அந்த நெருப்பை நோக்கி விழுவதற்கு வருகிறது. அது போன்றுதான் நான் உங்களுடைய தோள் புஜங்களை பிடித்து இழுக்குகிறேன், ஆனால் நீங்கள் என்னை தாண்டி அந்த நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை உண்மை. நரகத்தை பற்றி எச்சரிக்கப்பட்ட சமூகம், நரகத்தின் பாவங்களையும் தண்டனைகளையும் விசாரணைகளையும் நரகத்தின் வேதனைகளையும் பற்றி அறிவுறுத்தப்பட்ட சமூகம், எந்த பாவங்களை செய்தால் நரகம் கிடைக்கும் என்று தெரிந்தும் அதே பாவங்களை ஈமான் கொண்ட நிலையிலே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நிலையிலே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்ட நிலையிலே செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இவர்களை பற்றி பிடித்தார்களோ அவர்கள் அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கப்பலை போன்றது. யார் அதிலே ஏறினார்களோ அவர்கள் பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்திலே சேர்க்கப்படுவார்கள். யார் அதில் ஏறவில்லையோ அவர்கள் மூழ்கி விடுவார்கள் நரக நெருப்பிலே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களின் நரகம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யூகிது புனு ஆதம ஜுஸ்அன் மின் 70 ஜுஸ்அன் மின் ஹர்ரி ஜஹன்னம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் எரிக்கக்கூடிய நரக நெருப்பு, எரிக்கக்கூடிய நெருப்பு நரக நெருப்பிலே 70ல் ஒரு பகுதிதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. ஆதமுடைய மகன் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய நெருப்புடைய ஒட்டுமொத்த சூடும் ஒட்டுமொத்த வெப்பமும் நரக நெருப்பிலே 70ல் ஒரு பகுதிதான். சஹாபாக்கள் கேட்டார்கள், வல்லாஹி யா ரசூலல்லாஹ் இன் கானத் லகாஃபியா, இதுவே போதுமானது அல்லாஹ்வுடைய தூதரே இந்த மனிதனை வேதனை செய்வதற்காக. 70இலே 69 மடங்கு பெரிய நெருப்பு நரக நெருப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நெருப்பிலே போடப்படக்கூடிய மனிதன் எப்படி விகோரமாக எப்படி அசிங்கமாக மாற்றப்படுவான் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, மா பைன மன்கிபைல் காஃபிர், ஒரு காஃபிருடைய நரகத்திலே போடப்படக்கூடிய அந்த மனிதனுடைய தோல் புஜத்துடைய அளவு என்னவென்றால், சலாசதி ஐயாமில் ராகிபில் முஸ்ரிஅ, வேகமாக பயணம் செய்யக்கூடியவன் 3 நாட்கள் பயணம் செய்தால் எவ்வளவு தொலைவை அடைய முடியுமோ அவ்வளவு தொலைவாக நரகவாதியுடைய தோல் புஜம் விசாலமாக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திர்சுல் காஃபிர், திர்சுல் காஃபிர், காஃபிர் நரக நெருப்பிலே போடப்படக்கூடிய அவனுடைய ஒரு கடவாய் பல் மிஸ்லு உஹுத், உஹதுடைய போர், உஹதுடைய மலையை போன்று நரகவாதியுடைய ஒரு கடவாய் பல் இருக்கும். ஜில்திஹி மசீரத்து வகிதது ஜில்திஹி மசீரத்து தலாஸ், அந்த தோலுடைய தடிமம், அந்த தோலுடைய தடிமம் எவ்வளவு இருக்கும் என்றால் 3 நாட்கள் ஒருவன் பயணம் செய்தால் எவ்வளவு தொலைவை அடைய முடியுமோ அவ்வளவு தொலைவு அவனுடைய தோலுடைய, நரகவாதியுடைய தோலுடைய தடிமம் இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நரகவாதியுடைய பின்புறம் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையிலே எவ்வளவு தொலைவு இருக்கிறதோ அவ்வளவு தொலைவாக மாற்றப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவு கடினமான, இவ்வளவு விகோரமான, இவ்வளவு அசிங்கமான இந்த உருவத்தை இந்த மனிதனை நரகத்திலே தூக்கி எறிந்தால், குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அதாப், போட்ட மாத்திரத்திலேயே இவ்வளவு கடினமாக இருக்கக்கூடிய அந்த தோல், இவ்வளவு பயங்கரமாக இருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய தோற்றம் நரக நெருப்பால் பொசுக்கி எடுக்கப்பட்டுவிடும். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தோல் அழிந்தவுடன் புதிய தோள்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த வேதனையை அவர்கள் சுவைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நரகத்திலே அந்த நரக நெருப்பிலே, நரக நெருப்பு என்பது கண்ணியத்துக்குரியவர்களே மேலும் நெருப்புதான், கீழும் நெருப்புதான், வலதுபுறமும் நெருப்புதான், இடதுபுறமும் நெருப்புதான், நரகத்திலே வீசப்படக்கூடிய காற்றும் நெருப்புதான், நரகத்திலே முளைய வைக்கப்படக்கூடிய மரமும் நெருப்புதான், நரகத்திலே போற்றப்படக்கூடிய போர்வைகளும் நெருப்புதான், நரகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தும் நெருப்பாலானது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. நரகத்திலே போட்ட மாத்திரத்திலேயே, நரகத்திலே அந்த மனிதனை தூக்கி வீசப்பட்ட மாத்திரத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு ஜக்கூம் என்ற மரத்தை உணவாக அல்லாஹ் அளிப்பான். லஆகிலூன மின் ஷஜரின் மின் ஜக்கூம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஜக்கூம் என்ற மரத்தை அவர்கள் சாப்பிடுவார்கள். இன்ன ஷஜரத ஜக்கூம் துஆமுல் அஸீம் கல் முஹ்லி யக்லி ஃபில் புதூன் ககல்இல் ஹமீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஜக்கூம் என்ற மரம் நரகத்திலே முளையக்கூடிய அந்த மரம், ஷைத்தானுடைய தலைகளை போன்ற கிளைகளை கொண்ட அந்த மரம் அவனுக்கு உணவாக கொடுக்கப்படும். தஆமுல் அசீம், யாருக்கு அந்த உணவு? பாவிகளுக்கு, அல்லாஹ்வை மறுத்தவர்களுக்கு, அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்த பாவிகளுக்கு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணித்தவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை புறக்கணித்தவர்களுக்கு அந்த ஜக்கூம் என்ற மரத்தை அவர்கள் சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அவர்களுடைய வயிற்றிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்றியதை போல, செம்பை காய்ச்சி ஊற்றியதை போல கொதிக்க ஆரம்பித்து விடும். அந்த கொதிப்புடைய புகை, அந்த கொதிப்புடைய புகை, அந்த கொதிப்புடைய மேலோட்டம் மேலே வந்து எழும்பு நிற்கும், அவனுடைய உடலை பொசுக்கும், குடலை பொசுக்கும், உடலுடைய நரம்புகளை எல்லாம் துண்டித்து விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு கொடிய, இவ்வளவு விகோரமான அந்த உணவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்ததற்கு பிறகு சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அதாபில் ஹமீம், நரகத்துடைய அந்த ஜீலையும் சலத்தையும் அவனுடைய தலையில் அல்லாஹ் ஊற்றச் சொல்லுவான். துக் துக் இன்னக அன்தல் அஸீஸுல் கரீம். மலக்குகள் அவனை சபிப்பார்கள், மலக்குகள் அவனை ஏசுவார்கள், மலக்குகள் அவனை கேலி செய்வார்கள். எவ்வளவு கண்ணியமானவன் நீ, எவ்வளவு உயர்வானவன் நீ, எவ்வளவு சிறந்தவன் நீ, அனுபவி இந்த வேதனையை, சுவை இந்த பானத்தை, குடி இந்த பானத்தை என்று அடித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் அன்ன கத்ரத்தன் குத்திரத் மின் ஜக்கூமி ஃபில் அர்த். ஜக்கூம் என்ற அந்த மரத்துடைய அந்த ஒரு சொட்டு இந்த பூமியிலே விழுந்து விட்டால் இந்த பூமியுடைய அமைப்புகள் அனைத்தும் நாசமாகிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. அந்த ஜக்கூம் என்ற மரத்துடைய ஒரு சொட்டு, அந்த ஜக்கூம் என்ற அந்த பானத்தில் அவன் குடிக்கக்கூடிய, அவன் அருந்தக்கூடிய அந்த உணவுடைய பூமியில் விழுந்தால் இந்த பூமியுடைய அமைப்பு நாசமாகும். யாரும் பானம் கொடுக்கப்படும், தாகம் எடுக்கும், கத்துவான், கதறுவான். ஆண்டுகள் ஆண்டுகளாக தாகத்திற்காக தண்ணீரை கேட்டுக் கொண்டிருப்பான். وَإِن يَسْتَغِيثُوا يُغَاثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ يَشْوِي الْوُجُوهَ بِئْسَ الشَّرَابُ وَسَاءَتْ مُرْتَفَقًا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அந்த பானம் கொண்டு வரப்படும். வசுகு மாஅன் ஹமீமா, ஹமீம் என்ற பானம் அவனுக்கு கொண்டு வரப்படும். யாரும் அந்த கொண்டு வரப்பட்ட மாத்திரத்திலேயே குடிப்பதற்கு முன்னால், அந்த பானம் அவனுடைய நாவின் நுனியிலே வருவதற்கு முன்னால் யஷ்வில் உஜூஹ், அவனுடைய முகத்தை புசுக்கிவிடும். யாரும் அடித்து அடித்து குடிக்க ஏவுவார்கள். யத்தஜர்ரஉஹு, குடிப்பான், முடியாது, கக்குவான். அடித்து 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 அந்த பானத்தை குடிக்க வைப்பார்கள். லா யதூகூன ஃபீஹா பர்தவ் வலா ஷராபா இல்லா ஹமீம வ கஸ்ஸாகா. கஸ்ஸாக் என்ற பானம், ஹமீம் என்ற பானம், தண்ணீராது, சுத்தமான நீராது. நரகவாதிகளுடைய சீலையும் சலத்தையும் எடுத்து தனியாக நரகத்திலே கொதிக்க வைத்து கொடுக்கப்படக்கூடிய பானம் ஹமீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அவ்வளவு கொடிய பானம், அவ்வளவு கொடிய உணவு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தண்டனை, இந்த வேதனை தப்பிப்பதற்கு முயற்சி செய்வான். யுபஸ்ஸரூனஹும் யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமைதின் பிபனீஹ். யாரை பதிலாக வைத்து இந்த தண்டனையிலிருந்து பாதுகாப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே தேடுவான் தெரியுமா? யா அல்லாஹ், நான் பெற்ற குழந்தையை வைத்துக்கொள், வஸாஹிபத்திஹி வாஹி, என் மனைவியை வைத்துக்கொள் யா அல்லாஹ், என் சகோதரனை வைத்துக்கொள், என் உறவினர்களை வைத்துக்கொள். வமன் ஃபில் அர்தி ஜமீஆ, அல்லாஹ் யா அல்லாஹ், இந்த பூமியில் உள்ள எல்லா மனிதர்களையும் வைத்துக்கொள், என்னை மட்டும் பாதுகாத்து விடு என்ற அந்த வேதனையை சுவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் கதறுவான்.
இன்னல்லதீன கஃபரு லவ் அன்ன லஹும் மா ஃபில் அர்தி ஜமீஆ வமித்லஹு மஅஹு லியஃப்தது பிஹி மின் அதாபி யௌமில் கியாமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அங்கீகரிக்க மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். கதறுவான் கதறுவான். வநாதவு யா மாலிக், வநாதவு யா மாலிக், நரகத்துடைய காவலாளியே, லியக்தி அலைனா ரப்புக், அல்லாஹ்வை எங்களுக்கு தீர்ப்பு செய்ய சொல்லுங்கள், அல்லாஹ்வை எங்களுக்கு தீர்ப்பை அளிக்க சொல்லுங்கள், மரணத்தையாவது கொடுக்க சொல்லுங்கள். அழைக்கப்படும் சொர்க்கவாதிகளை வாருங்கள், நரகவாதிகளை வாருங்கள். ஒரு ஆட்டுடைய உருவத்திலே நரகம் மரணம் கொண்டு வரப்படும், மௌத்து கொண்டு வரப்படும். கொண்டு வரப்பட்டு மரணத்தை அறுக்கப்படும். நரகவாதிகளை பார்த்துக் கொள்ளுங்கள், இதற்கு பிறகு உங்களுக்கு மரணம் கிடையாது. சொர்க்கவாதிகளை பார்த்துக் கொள்ளுங்கள், இதற்கு பிறகு உங்களுக்கு மரணம் கிடையாது. கதறுவான், கத்துவான், கூச்சலிடுவான், அழுவான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹசனுடைய தரத்திலே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ், அழுவான், அவனுடைய அழுகை அவனுடைய முகத்திலே தழும்புகளை ஏற்படுத்திவிடும். அதிலே தண்ணீர் ஊற்றுகளை அந்த தழும்புகளிலே ஊற்றினால் வடிந்தோடும். யாரும் அவ்வளவு பயங்கரமாக நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருப்பான். இன்ன அஹ்வன அஹ்லின் நாரி அதாபா. இவ்வளவு பெரிய நரகத்தில் கடைசி தரமாக லேசான தண்டனையை அனுபவிக்கக்கூடியவன் யார்? ரஜுலுன் தூதஉ ஃபி அஹ்மஸி கதமைஹி ஜம்ரத்துன் யக்லி மின்ஹா திமாஉ. அவனுடைய காலிலே நரக நெருப்பாலான செருப்புகள் மாட்டப்படும். மாட்டப்பட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய மூளை கொதித்து வடியும், கொதிக்க ஆரம்பித்து விடும். இதுதான் நரகத்திலே கொடுக்கப்படக்கூடிய வேதனையின் குறைந்தபட்ச வேதனை. எப்படி தாங்குவீர்கள்? எப்படி சகிப்பீர்கள்? எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள்? உங்கள் வீடுகளிலே எருக்கை எரிக்கக்கூடிய நெருப்பையே ஒரு நிமிடம் 2 நிமிடத்திற்கு மேல் உங்களுடைய கரம் அந்த சூட்டை தாங்காத பொழுது 69 மடங்கு பெரிய நரக நெருப்பை அவ்வளவு கொடிய வேதனையை எப்படி தாங்குவீர்கள்? கேட்பவன் நான் அல்ல. இந்த கேள்வியை எம்மிடத்திலே கேட்பவன் யார்? ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், ஃபமா அஸ்பரஹும் அலன்னார். நரக நெருப்பை எப்படி சகித்துக் கொள்வீர்கள்? அல்லாஹ்வை மறக்கின்ற உள்ளங்களே, தொழுகையை மறக்கின்ற உள்ளங்களே, அல்லாஹ்விற்கு இணைகளை, அல்லாஹ்விற்கு சமமாக ஒருவரை ஆக்கக்கூடிய உள்ளங்களே, மார்க்கத்திலே புதுமைகளையும் பிதஅத்துகளையும் ஏற்படுத்தக்கூடிய உள்ளங்களே, ஃபமா அஸ்பரஹும், ஃபமா அஸ்பரஹும், எப்படி தாங்குவீர்கள் அந்த நரக நெருப்பை? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَا وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَا يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَى عَنِّي مَالِيَا هَلَكَ عَنِّي سُلْطَانِيَا خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذِرَاعًا فَاسْلُكُوهُ. மஹ்ஷர் மைதானத்திலே யாருடைய ஏடுகள் அவர்களுடைய இடது கரத்திலே ஒப்படைக்கப்படுமோ அவன் சொல்லுவான், என்னுடைய ஆட்சி அதிகாரம் எங்கே? நான் சம்பாதித்த செல்வம் எங்கே? என் புகழ் பட்டமெல்லாம் எங்கே சென்றது? புலம்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அல்லாஹ் கட்டளையிடுவான், ஹுதூஹு ஃபகுல்லூஹ், பிடியுங்கள் அவனை, சிறையிடுங்கள். சும்மல் ஜஹீம ஸல்லூஹ், நரக நெருப்பிலே தூக்கி வீசுங்கள். யா ரப், 70 முழம் கொண்ட சங்கிலியை கொண்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் சொன்னார்கள், சங்கிலியின் வாயை, சங்கிலியின் ஒரு முனையை அவனுடைய வாயிலை நுழைத்து இன்னொரு முனையை அவனுடைய பின் துவாரத்தின் வழியாக வெளியே எடுத்து நரகத்திலே தூக்கி வீசப்படும். அல்லாஹ் அக்பர்.
கொடிய வேதனை, கேவலத்தில் மிகப்பெரிய கேவலம். யா அல்லாஹ், யாரை நீ நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்திலே நுழைவித்தாயோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். யாரை சொர்க்கத்திலே இருந்து விடுதலை செய்து சொர்க்கத்திலே நுழைவிக்காமல் நரக நெருப்பிலே தூக்கி வீசினாயோ அவர்கள்தான் நஷ்டவாளிகள், இழிவானவர்கள், தோற்றவர்கள். மூமின்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.